ஒரே போராட்டம்.
என்னைக்கு தீரும்?
என்னைக்கு ஒரு காலமும் தீராது.
அண்ணா வல்லரக்கா, ஒத்தையில வந்தவளை உங்க உடன்பிறப்பா என்ன வேண்டும்?
ஆமா, ஏன் என்னணும்டா
தனியா வந்தவளை உங்க தங்கையாக என்ன வேண்டும்?
தண்ணிக்க என்னணும்?
அடி மோகினி, அப்படி சொல்லாத, நீ ஆட்டம்னு மட்டும் சொல்லு.
ஏ மோகினி சொல்லாதா, ஆட்டம்னு மட்டும் சொல்லு.
நான் வாழ்ந்தாலும் உன்னோடு, செத்தாலும் உன்னோடு,
வாழ்ந்தாலும் உன்னோட, இறந்தாலும் உன்னோட,
இருந்தாலும் உன்னோடு, இழந்தாலும் உன்னோடு என்று மோகினி என்ற அரக்கன் சொல்ல, மோகினியோ அண்ணா வல்லரக்கா உன்னோடு வாழ வரணுமே ஆனால் உன் முன்விரலை கொண்டு உன் சிரசை மூன்று தரம் சுத்தி அலைகடலில் சென்று தலைமொழிகி வந்தால் உன்னோடு வாழ வருவேன் என்றார்.
உன்னோட சொல்ல. ஆமா ஆமா, கொண்டு மூணு தரம் சுத்தி சென்று என்றார்
அப்படியே ஆகட்டும் என்று மோகினி கரையில் நிற்க அரக்கன் கடலுக்குள் இறங்கினான்.
என்று. அம்மா இறங்கினா
முங்குதானே நிமிருதானே, முங்குதானே நிமிருதானே,
நானே நிமிருதானே
மூணு முங்கு போடுதானே,
தானே போடுதானே
நிக்காளா போய்
வலனு வந்து வலனு வந்து
நிக்காளா போயிட்டாளா,
போயிட்டானோ.
அவ நிக்காளா போயிட்டாளா என்று அரக்கன் கடலுக்குள்ளே மூன்று முங்கு முங்கினான்.
அம்மா முங்கனா
வலது பெருவிரலை எடுத்தான், சிரத்தை மூன்று தரம் சுத்தினான், நடு தொண்டையில் வைத்தான் வல்லரக்கன்.
எடுத்தா சுத்தனா அரக்கன்
தொண்டையில வைத்த போது
வைத்த போது
வல்லரக்க ராசி தந்தான், சுக்கு சுக்கா எரியுதானே, எரிந்ததொரு சாம்பலை தான்
நானே எரியுதான சாம்பலை தான் கையில எடுத்து
எம்பெருமான் கையில் எடுத்து ஆதிவள்ளி கைலாசம் அச்சுதனும் ஓடி வந்து
கைலாசம் ஓடி வந்து
அரணாரிடம் ஒப்படைத்தார்.
ஒப்படைத்தான்.
அச்சுதனும் ஓடி வந்து அரணாரிடம் ஒப்படைத்தார்.
அம்மா அம்மா
ஓ மைத்துனா, நீர் அரக்கனை கொன்ற சொருபத்தை இங்கு எடுக்க வேண்டும், அப்பதான் நான் நம்புவேன் என்றார்.
வேண்டும். அம்மா
என் பெருமாளாகிய கோபாலக்கண்ணன் ஆபத்துக்கு பாவமில்லை என்று மறுபடியும் பெண் சொரூபம் எடுக்க என் பெருமா ஆண்டவனாகிய சிவபெருமானுக்கு மோக நிஷ்டை அது ஒழுக என் பெருமான் இரு கரத்தினால் ஏந்த ஜோதிமணி விளக்கு ஒளிவு போல்
என்ன என்று எடுக்கா. அம்மா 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 ஐயா
ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இலங்க தோன்றி மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாக தர்ம சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார்களானால், சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்திலே பிறந்தார்.
தோன்றி அம்மா யார் யாரெல்லாம் மாதம் அம்மா
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன வேறவா
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பங்குனி மாதம் புதனது
பவரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
ஏ பலவர வஞ்சனை கடகல லட்சணத்தை
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
இந்திரமாகவே அமரலோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையா பிறந்தவர்.
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றும்
கையில பிறந்தவர்க்கு கையனார் என்றும்,
ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றும்
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார் என்றோ, ஐயனார் ஐயனார் அறிவுத ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் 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 குளத்துப்பள்ளி ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார்.
ஐயனார் ஐயனார் ஹரிகரசுதன் ஐயனார் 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 அச்சன்கோயில் ஐயனார் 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 குளத்துப்புழை ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக ஹரிஹர புத்திரனாய் சுவாமி பிறந்தார்கள்.
ஐயனுக்கும் ஐயனாக ஹரிகர புத்திரனாய் ஆதி பிறந்தாரே.
சங்கடங்கள் தீர்த்திடவே ஐயன் பிறந்தார்கள்.
சங்கடங்கள் தீர்த்திடவே ஐயன் பிறந்தாரே.
அகிலமெல்லாம் காத்திடவே பொன்னால பூநூலா பொன்பதித்த தாழ்வடமா வெள்ளியால பூநூலா வெண்கலத்தால் தாழ்வடமா ஆனை புலி கூட்டத்தோடு ஆனப்படா குதிரைப்பட ஐயங்காட்சி பேப்படையா ஹரிக்கும் சிவனுக்கும் ஹரிகர புத்திரனாக வந்து பிறந்தாரே.
உயரமெல்லாம் காத்திடவே பொன்னால பூநூலா ஏ பொன்படுத்த தாவடமா வெள்ளியால பூநூலா தங்கள தாமிடமா ஆனனோட கூட்டத்தோடு ஆனோட கூட்டத்தோடு ஐயங்காட்சி பேப்படையா
ஐயன் பிறந்த வாசலில
ஐயன் பிறந்த வாசலிலா
ஆடும் குல தேவதைகள்
ஆடுகோடு தேவதைகள்
ஆடுதையா பாடுதையா
பாடுதையா அடே போடுதையா ஆதாளி போடுதையா
ஆதாளி போடுதையா ஓடுதையா ஆடுதையா
ஏ ஓடுதையா ஆடுதையா
உல சத்தம் போடுதையா
உலகத்தம் போடுதையா ஏ ஐயா பகவதியா
அம்மாளான பகவதியா வா ஆடுவாளாம் பாடுவாளாம்
ஆடுவாளம் பாடுவாளம்
அப்பு நல்ல சடையழகி
நல்ல சடையழகி
ஆங்கார ரோபக்காரி
ஆங்கார கோபக்காரி
செக்க நல்ல சிவப்பழகி
செங்கால செவ்வழகி
செந்தூர பொட்டழகி
செந்தூர பொட்டழகி
ஆடுவாளாம் பாடுவாளாம்
ஆடுவாளம் பாடுவாளாம் ஏ போடுவாளாம் ஆதாளி போடுவாளாம் ஏ ஓடுவாளாம் ஆடுவாளாம் ஏ உலகத்தம் போடுவாளாம் அம்மையா பகவதியா ஏ ஆளா போட்டுவாரா.
ஆதாளி போடுவாளாம் ஓடுவாளாம் ஆடுவாளாம் ஊழ சத்தம் போடுவாளாம். வெப்பையில பிறந்த பிள்ளை
எப்பையில பிறந்த புள்ள
செல்ல பிள்ளை தவகருப்பா
எல்ல புள்ள இருப்பா
கச்ச நல்ல வரிஞ்சு கட்டி
கச்ச நல்லா வரிஞ்சு கட்டி
கருங்கச்ச சுங்கலிட்டு
கருங்கச்ச சுங்குலிட்டு
கட்டி நல்ல வரிஞ்சு கட்டி
கச்ச நல்லா அரிஞ்சு கட்டி
தாமரக்கா மணி அழகா
தாமரப்பா மணி அழகா
ஆடுதையா பாடுதையா ஆதாளி போடுதையா
ஆடுதையா பாடுதையா ஆதாளி போடுதையா
போடுதையா ஆடுதையா ஆடுதையா
ஓடுதையா ஆடுதையா ஆடுதையா போடுதையா போடுதையோ
கூல சத்தம் போடுதையா ஆலேலங்குமி ஆலேலம் ஆலேலங்குமி ஆலேலங்குமி ஆலேலம்
ஆலேலங்கும்மி ஆலேலோ கும்மி ஆலேலங்கும்மி இளங்கும்மி ஆலேலோ.
ஆலேலம் ஆலேலங்குமி ஆலேலம் ஆலேலம்.